Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன தகவல் என்ன அப்படின்னா, பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு annamalai IPS அவர்களை வந்து டார்கெட் பண்ணி congress கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து கடந்த அவர் தலைவரானதில் இருந்தே வந்து annamalai தான் டார்கெட் பண்ணுறாரு, பாஜகவை தான் டார்கெட் பண்ணி பேசிகிட்டே இருக்கார், தொடர்ந்து பேசுகிறாரு, அவதூறுகளாக பேசுகிறாரு, உண்மைக்கு புறம்பான கருத்துக்களெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே வர்றாரு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவான ஒரு விஷயம்தான். modi அவர்கள் வந்து 2011 இருந்தே அவருடைய கிராஃப் அப்படியே போயிருக்கும். அதுக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்தே ஆரம்பிச்சிருக்கும். பிரதமர் நரேந்திர modi அவர்கள் அப்போ வந்து குஜராத் மாநில முதலமைச்சராக இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவரை பற்றி யாராவது அகில இந்திய அளவில் ஏதாவது ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் இல்லை ஒரு முதலமைச்சர் நரேந்திர modi அவர்களை பற்றி பாராட்டி பேசிட்டாங்கன்னா அது தேசிய நியூஸ். யாராவது ஒரு ஆள் அவரை விமர்சனம் பண்ணி திட்டுனாலும் அது வந்து அகில இந்திய செய்தியாக வந்துடும். இந்த மாதிரி ஒரு தன்மை வந்து அப்போ இருந்துச்சு. 2016 வரைக்கும் போச்சு. இப்பவும் அப்படி தான் உலக அளவில் நியூஸ் இன்னைக்கு அவரை பற்றி பேசினா. இதே மாதிரி தான் வந்து தமிழகத்தில் பாஜகவினுடைய தலைவராக திரு annamalai IPS வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவரை வந்து யாராவது விமர்சனம் பண்ணி பேசினாலோ இல்லைன்னா பாராட்டி பேசினாலோ அந்த நியூஸ் வந்து பெரிய அளவில் விவாத பொருளாக மாறுது, தமிழக அளவில் போகுது. இப்போ வந்து மற்ற கட்சிகள், இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய இப்போ அதிமுக கட்சியினுடைய இப்போ அதிகாரப்பூர்வ செயலாளராக திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கார். என்ன தலமோ கத்துறாரு, யாரும் கண்டுக்கிறதில்லை, கேட்பாரும் இல்லை. ஆனால் திரு annamalai IPS பற்றி ஏதாவது ஒன்று சொன்னார்னா உடனே அன்னைக்கு அது வந்து பெரிய நியூஸ் ஆயிடுது. அதே மாதிரி தான் மற்ற கட்சிகளும் இப்படி தான் பேசிட்டு இருக்கு. இந்த இடத்துல தான் வந்து செல்வ பெருந்தகை வந்து அவருடைய இருப்பை வெளியே காட்டுவதற்காக, அவர் விளம்பரம் தேடுவதற்காக அப்படின்னு நீங்க எடுத்துக்கோங்க. அவரை இருப்பை காட்டிக்கிறது வச்சுக்கோங்க. அது ஒரு கட்சி, விளங்காத கட்சி. அந்த கட்சிக்கு ஏதோ எப்படியோ துரதிருஷ்டவசமாக அதுக்கு பல எம்பிக்கள் கிடைச்சிட்டாங்க, அது மட்டும்தான் உண்மை. எம்எல்ஏக்களும் சில இது கிடைச்சிருக்காங்க, அதை வச்சு வண்டி ஓட்டுறாங்க. செல்வ பெருந்தகை வந்து ஒரு பார்த்தீங்கன்னா அது ஒரு 5 கட்சி அமாவாசை அப்படித்தானே. புரட்சி பாரதம், அப்புறம் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி, அப்புறம் வந்து புதிய தமிழகம், அப்புறம் வந்து விடுதலை சிறுத்தைகள், அப்புறம் வந்து இப்படியெல்லாம் போயிட்டு கடைசியில் வந்து எல்லா இடமும் துரத்தி விரட்டிட்டாங்க. கடைசியாக வந்து congress இல் வந்து ஐக்கியமாகி அதில் அப்படியே எம்எல்ஏ ஆகி, அப்புறம் வந்து அப்படியே சட்டசபை எதிர்கட்சி தலைவர், சட்டசபை congress குழுவினுடைய தலைவராகி, அப்புறம் இப்போ வந்து congress கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கார். இது இந்த அரசியல் கிராஃப். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு இந்த ரவுடி ஷீட்டர்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு வரலாறு இருக்குல்ல, காவல் குற்றப்பதிவேடு ஒன்று வச்சிருக்காருல, அதில் பார்த்தீங்கன்னா குண்டாசில் கைது செய்யப்பட்டு 2 தடவை ஏதோ ஜெயிலில் கிடந்தவர். அது பிறகு கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு, ரவுடித்தனம், சண்டித்தனம் எல்லாம் சேர்த்து மொத்தத்தில் ஒரு தாதா. அப்புறம் வந்து இன்னொரு ஆங்கிளில் அவரை பார்த்தீங்கன்னா இவர் வந்து லண்டனில் எப்படி காலேஜ் வைக்க முடியுது? இவருடைய கேரியர் எங்கேருந்து 99ஆ? அப்புறம் வந்து புதிய புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் மூர்த்தி, பூவை மூர்த்தி அவர்களால் இவர் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து ஒரு பியூனாக சேர்ந்திருக்கார். அவ்வளோதானே.
அதுலேருந்து இவ்வளவு நாளைக்குள்ளால வந்து அது எப்படி லண்டனில் போய் ஒரு காலேஜ் சொந்தமாக பொண்டாட்டி பேரில் ஒரு காலேஜ் ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு வந்து எப்படி முன்னேற முடியும்? அப்போ அது ஒரு பினாமி, அப்படி தானே? அப்படிதான் எல்லாம் சொல்கிறாங்க. இல்லைன்னா மோசடியிலே சம்பாதிச்ச பணமாக இருக்கணும். இல்லை ரெண்டில் ஏதாவது ஒன்றும் இல்லாமல் ஒருத்தர் இவ்வளவு பெரிய உயரத்தை எட்டி லண்டனில் போய் எல்லாம் வாங்கினா அது பெரிய மோசடியெல்லாம் செய்தால் தான் பண்ண முடியும். இன்னும் பல கொலைகள் அது இது நிறைய நடந்திருக்கு. இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இவருக்கு என்னன்னா மாநில தலைவராக காங்கிரசினுடைய கட்சி தலைவராக ஆன இல்லை பெரிய கூத்து என்னன்னா, இவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் திருமாவளவன் கூட இருக்கும்போது தான் அந்த விடுதலை சிறுத்தைகள் தம்பிகள் எல்லாம் சேர்ந்து congress கட்சியினுடைய தலைமை அலுவலகம் இருக்கு பார்த்தீங்களா, சத்தியமூர்த்தி பவன், அதெல்லாம் போய் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்படி நான் தான் நடத்தின ஒருத்தர் தான் இப்போ காந்திய வழியில வந்தவராக ஆயிட்டாரு. திடீர்னு பெரிய காந்தியவாதியாகி congress கட்சியினுடைய மாநில தலைவரை வேற ஒருத்த கூட துப்புக்கட்ட ஆள் இல்லாதனால இவரை கொண்டு போய் மாநில தலைவர் ஆக்கி இப்போ அவர் அங்கே இருந்துட்டு என்ன செய்யறாருன்னா, திமுக பாஜகவில் எல்லாம் ரவுடிகளாக இருக்காங்க. நீயே ஒரு ரவுடி தானே ஐயா, நீ அப்படி சொல்லலாமா ஐயா, இதனை ஐயா இயல்பு, இப்படி தானே திருப்பி கேட்பாங்க. தெரியாதவங்ககிட்ட போய் எதையாவது சொல்லிட்டு இருந்தால் கண்டுக்காம போயிட்டு இருப்பாங்க. இது முழுக்க தெரிஞ்ச ஒரு போலீஸ் அதிகாரி annamalai ஐபிஎஸ், அவர் வந்து பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கார். நீங்கள் அவரை பற்றி டார்கெட் பண்ண உடனே அவர் உங்களை அப்படியே ஸ்கேன் பண்ணி எடுத்துட்டு வரலாம். எடுத்து உங்களுடைய வரலாறு புவியியல் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துட்டாரு. இது வரைக்கும் வந்து பாஜகவில் உள்ள காங்கிரஸில் உள்ளவங்களுக்கு பலருக்கும் தெரியாத செல்வ பெருந்தகையினுடைய வரலாறு எல்லாத்தையும் அவர் அள்ளி வெளியே வச்சுட்டார்ல. வெளியே அள்ளி வச்சு குண்டர் சட்டத்தில் போனதுலேருந்து கதை எல்லா கதையும் கிளறி விட்டு லண்டனில் குண்டர் சட்டம் முதல் லண்டன் வரைக்கும் உங்களுடைய வரலாறை கிளறி விட்டு போய் காங்கிரஸில் உள்ளவங்களுக்கு இப்போ உங்களை பிடிக்காத ஆளாயிட்டீங்களா, ஏங்க தேவையில்லாமல் இந்த ஆளை கொண்டு மாநில தலைவர்னு வச்சு அசிங்கப்பட்டுட்டாங்க, இந்த ஒரு காங்கிரஸுக்கு இது தேவையாங்கிற மாதிரி காங்கிரஸில் உள்ள மூத்த தலைவர்கள் எல்லாம் விவாதிக்கக்கூடிய அளவுக்கு ஆகிப்போச்சு. இவர் உடனே என்ன பண்ணார் அப்படின்னா, உண்மை அவ்வளோத்தையும் சொல்லிவிட்டாரா annamalai. உடனே அண்ணாமலையுடைய உருவ பொம்மையை எரிக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து பயங்கரமாக கத்தி கூப்பாடு போட்டு ஒருமையிலெல்லாம் அண்ணாமலையை ஏற்றிட்டு, annamalai எவ்வளோ உயரமான ஒரு மனிதர், எவ்வளோ உயர்ந்த மனிதர், அந்த மனிதரை போய் ஒரு முன்னாள் தாதாவெல்லாம் வந்து விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு அதான் அரசியல். ஒருமையிலெல்லாம் பேசி எவ்வளோ இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளோ இழிவுபடுத்தி எல்லாம் பண்ணி முடிச்சார். முடிச்சுட்டு அடுத்த கட்டமாக என்னென்னா, அந்த கட்சியினுடைய, அது அவர் தானே கட்சியினுடைய மாநில தலைவர், அதனால மாவட்டந்தோறும் வந்து அண்ணாமலையுடைய கொடும்பாவியை எரிக்கணும்னு சொல்லி அதையும் எரிச்சாங்க. ஆனால் எல்லாரும் பெரிய ஆதரவு இல்லை, 1-2 மாவட்டங்களில் எதை எரிச்சாங்க. இதெல்லாம் அவர் சொல்லி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து அவர் ஒரு ரவுடி, முன்னாள் ரவுடின்னு தெரியுது, ஒரு பெரிய கிறிஸ்டி ஷீட்டர்னு தெரியுது, ஒரு ரவுடி ஷீட்டர்னு தெரியுது. இப்படியெல்லாம் ஒரு வரலாற்று பின்புலம் உள்ளவராக இருக்கார், ஒரு குற்ற பின்புலம் உள்ள வரலாறை கொண்டவர் அவர். இவ்வளோ விஷயம் இருந்து இன்னொரு ஒரு பெரிய ஃப்ராடு கோஷ்டி அது. இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்ச பிறகும் காங்கிரஸில் பல மாவட்டங்களில் உள்ளவங்க இவருக்காக வந்து annamalai ஐபிஎஸ் அவருடைய கொடும்பாவியை எரிக்கக்கூடிய அளவுக்கு போய் இதெல்லாம் செய்ய முடிஞ்சது, செய்தாங்க. பாஜகவில் என்ன செய்தாங்க?
இவர் அண்ணா அதை செல்வ பெருந்தகை வந்து யாரை இது பண்றாரு? பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களை வந்து டார்கெட் பண்ணி அவரை இழிவுபடுத்துறாரு. உச்சகட்டமாக போய் ஒரு மிரட்டல் வேற விடுறாரு. நான் வந்து பிசிஆர் கேஸை உங்க மேலே போட்டுருவேன். எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா? இந்த சட்டம் எந்த அளவுக்கு பிசிஆர் ஆக்ட் வந்து மிக மிக தவறாக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு செல்வத்தர் பெருந்தகை மாதிரியான இந்த முன்னாள் தாதாக்கள் மிகச்சிறந்த உதாரணம். அப்ப இவருடைய வாழ்க்கையில எத்தனை பேரை இதே மாதிரி மிரட்டிட்டு அலைஞ்சிருக்கு இந்த கோஷ்டி, நினைச்சு பாருங்க. அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ், அவரையே மிரட்டுறார். 10 ஆண்டு காலம் காவல்துறை அதிகாரியா இருந்தவர், எஸ்பியா இருந்தவர், கமிஷனர், அசிஸ்டன்ட் கமிஷனரா இருந்தவர், டிப்டி கமிஷனரா இருந்தவர், இவ்வளவு பதவிகளெல்லாம் இருந்து ரவுடிகளுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமா விளங்கின ஒரு மாபெரும் மனிதனையே சாதாரணமான ஒரு விஷயத்தை சொல்றாரு. ரொம்ப கேஷுவலா சொல்றாரு. நான் பிசிஆர் ஆக்டை வந்து உன் மேல போட்டுருவேன், அது ஒரு மேல பேசுறாரு, அப்படியே போட முடியும் நான் நினைச்சேன். அப்படின்னா அந்த சட்டத்தை கேலி கூத்தாக்கலையா அது? அந்த நாளதான் அந்த சட்டத்தை வந்து ரொம்ப நாளாவே மறுபரிசீலனை பண்ணணும்னு நிறைய பேர் சொல்றதுக்கு காரணம் இதான். ஜாதி ரீதியாக, அதாவது உங்க ஜாதியை சொல்லி ஒருவர் ஒருத்தரை திட்டுனார்னா அந்த திட்டப்பட்டவர், அதாவது யாரு திட்டுறாங்களோ அவங்க உயர்ந்த ஜாதியா இருந்து, ஜாதின்னு சொல்லப்படக்கூடிய ஜாதி சமுதாயத்தை சார்ந்தவங்களா இருந்து, யார் வந்து இதனால பாதிக்கப்படுறாங்களோ அவங்க வந்து பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தால் பிசிஆர் ஆக்டில் அந்த ஜாதியை சொல்லி இழிவுபடுத்தி பேசினாரு, என்ன அவமானப்படுத்தினாரு அப்படிலாம் சொன்னீங்கன்னா சரி, அது சொல்லியிருக்கணும், அது வேற. சொல்லாம அண்ணாமலை உங்க மேல என்ன சொன்னாரு? நீங்க ஒரு முன்னாள் குற்றவாளின்னு சொன்னாரு, உண்மைதானே அது? குண்டா சாக்கில் உள்ள போயிட்டு வந்த ஆளுன்னு சொன்னார், உண்மைதானே? உண்மைதானே? கொலையாளின்னு சொன்னார், உண்மைதானே? அப்புறம் எப்படியோ தப்பிச்சு வந்தேங்கிறது வேற கதை, இதெல்லாம் நடந்தது தானே, அதை அவரு சொன்னாரு. ஆனா நீங்க வந்து உடனே அவரை அதுல நான் இது உண்மை இல்லைன்னு சொல்ல முடியல, சொல்ல முடியாதுல்ல, வரலாற்று உண்மை இது. அப்ப இது உண்மை இல்லை, அது அவர் வேற, அது கேஸ் நம்பர், அது நடந்தது எல்லாம் சேர்த்து போட்டு விட்டார், எல்லாம் ஆதாரபூர்வம் போட்டார். அப்ப அதுல ஒரு பாயிண்டை கூட உங்களால மறுக்க முடியல. உடனே நீங்க என்ன பண்றீங்கன்னா, நான் பிசிஆர் ஆக்ட் போடுவோங்க மேல, அது முன்னாள் நீதிபதி இருக்கார். அப்ப அந்த கூறுகட்ட நீதிபதிகள்லாம் என்ன நீதியை வழங்கியிருப்பாங்க? விவரம் வேண்டாமா, அறிவு வேண்டாமா? ஒன்னையா ஒன்னை எப்பயா அவன் ஜாதி சொல்லி திட்டுனார் அவர் அந்த ஆளு அப்படிலாம் திருப்பி கேட்டிருக்கணும். அந்த ரிட்டையர்டு ஜட்ஜியல் நீதிபதிகள்லாம் இவங்களும் கூட சேர்ந்து வக்காலத்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, இதை கண்டிச்சு பாஜகவில் உள்ள மூத்த தலைவர்கள் எல்லோரும் யாருமே வாயை திறக்கல, ஒரு தடவை தவிர. எனக்கு தெரிஞ்சு ஹெச் ராஜா அவர்கள் வந்து இதை பத்தி பேட்டி கொடுக்கும்போது, எங்கள் தலைவர் காவல் போலீஸ் அதிகாரி, உங்கள் தலைவர் குற்றவாளி, முன்னாள் குற்றவாளி, எங்கள் தலைவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி, உங்கள் தலைவர் முன்னாள் குற்றவாளி.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போடு போட்டுட்டு, நீங்கள் வந்து இந்த பிசிஆர் கேஸ் எல்லாம் சொல்லிட்டு ஒன்றும் மிரட்டல் உருட்டெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் பண்ணி அதை பண்ணால் பண்ணிட்டு போங்க, அதை annamalaiன்னு சொல்லிட்டாரு, போய் போ கேஸ் கொடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு. கோர்ட்டுக்கு போங்க நான் வரேன்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் hraja அவர்களுக்கு ஒரு சரியான ஒரு பதிலடியும் கொடுத்துட்டு அதுக்கு மேலே போய் அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரிப்பட்டவங்களை கண்டித்து நாங்கள் வந்து பாஜகவினுடைய பட்டியலின சமுதாய அந்த அணியை பயன்படுத்தி, பட்டியலின அணின்னு ஒன்று வச்சிருக்கு, எஸ்டி எஸ்சி அணின்னு இருக்குது. அந்த எஸ்சி எஸ்டி அணியின் மூலமாக பட்டியலின சமுதாய தொண்டர்கள் எல்லாம் இறக்கி உனக்கு இதை, அதாவது செல்வ பெருந்தகையை கண்டித்து போராட்டம் நடத்த வேண்டியது இருக்கும், பெரிய லெவலில் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டியிருக்குங்கிற மாதிரி அவரும் வந்து அவருடைய பதிலை வந்து அவர் பதிவு பண்ணியிருந்தார். இல்லை, நான் எனக்கு வருத்தமான விஷயம் என்னன்னா, annamalai IPS வந்து பாஜகவினுடைய மாநில தலைவர், அவ்வளோதான், அப்படித்தானே? இது அவருடைய கம்பெனி, ஒரு கம்பெனி நடத்தாத அந்த கம்பெனி சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையில் அவருக்கும் செல்வ பெருந்தகை இடையில ஒரு மோதல் வந்துட்டு அப்படின்னு சொல்றதுக்கு இடம் கிடையாது. இல்லை காவல்துறை அதிகாரியாக இருக்காரு, அதனால அவருக்கும் இவருக்கும் வந்து அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இவர் பாஜகவினுடைய மாநில தலைவர், அவர் காங்கிரசினுடைய மாநில தலைவர், அவ்வளோதான். அப்போ ரெண்டு கட்சிக்கு இடையில தான் இந்த பிரச்சனை நடக்குது. இப்போ மாநில தலைவரை ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு மிரட்டுறாரு, ஜாதி சொல்லி அது பிசிஆர் ஆக்டை வச்சு நான் பண்ணுவேன் வைப்பேன்லாம் சொல்லிடுறாரு அப்படின்னா, பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஏன் குரல் கொடுக்கல? இது வந்து அது அவருக்கு பாடு, அவர் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? இல்லை அப்படின்னா ஃபோன் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தியா annamalai மாட்டிட்டார் பார்த்தியா, இதோட annamalai அழிஞ்சு போயிடுவார் இப்படி பேசிட்டு இருக்காங்களா? இல்லை சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்களா? என்னன்னு எனக்கு புரியல. நிறைய பேர் இருக்காங்க, தேசிய அளவில் பொறுப்பு உள்ளவங்க எல்லாம் தமிழகத்தில் இருக்காங்க. மத்திய அமைச்சர்னு எடுத்தாலே நமக்கு 3 அமைச்சர் தமிழகத்தை சார்ந்தவங்க. அதில் ஜெய்சங்கரை விட்டுருங்க, அவர் அரசியல்வாதி கிடையாது, அதிகாரி. இன்னைக்கு வரைக்கும் அவர் ஒரு நல்ல ஒரு அமைச்சராக இருந்தாலும் அவர் ஒரு அதிகாரிங்கிற இதில் தான் அவர் அரசியல் பேசவே மாட்டார். அவர் முழுக்க முழுக்க சர்வதேச அளவில் அரசியல், சர்வதேச அளவில் உள்ள நிலவரங்களை பற்றி அதில் நம்ம நாட்டுக்காக உழைக்கிறார். அந்த அடிப்படையில் தான் அவர் இருக்கார். அதனால் அவர் தமிழக அரசியலுக்கு அவர் வந்து இது ஏன் பேசலைன்னு அவர்கிட்ட கேட்டால் அது அர்த்தமற்றதாக இருக்கும். ஆனால் நிர்மலா சீதாராமன் கேட்கலாமே, அவங்க தமிழக அரசியலை நல்லா உன்னிப்பாக தெரிஞ்சவங்க தானே, தமிழகத்துக்கு அடிக்கடி வந்துட்டு போகிறவங்க தானே. இந்த மாதிரி ஒரு இது இருக்குன்னு சொல்லும்போது அவங்க ஒரு கமாண்டு சொல்றதுல என்னத்தை உண்டு? annamalai IPS அவர்களுக்கு துணையா நிற்கிறதுல நிற்கிறேங்கிற மாதிரியான ஒரு கருத்து. இப்போ hraja பதிவு பண்ண மாதிரி அவங்களே அதை பதிவு பண்ணலாமே. எல்முருகனுக்கு என்ன வந்து போச்சு? தமிழன் தானே. இன்னும் சொல்ல போனால் அவர் பிசிஆர் ஆக்டை வச்சு பேசுறாரு. இந்த இடத்துல அதுக்கு கவுண்டர் கொடுக்க வேண்டிய இடத்துல எல்முருகன் தானே இருக்காரு. அவர் பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர்ல. அப்போ அவருக்கு எங்க போச்சு இந்த எண்ணம்லாம் வராதா? ஏன் வரமாட்டேங்குது? எனக்கு அது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. எனக்கு அது 2 நாளாவே ஒரு குடைச்சல். அதுதான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை. வேற நமக்கு எனக்கு என்ன இது அது இல்லை. ஆனால் ஒரு பாஜகவினுடைய ஒரு மாநில தலைவரை இன்னொரு கட்சியை சார்ந்த ஒரு மாநில தலைவர் இந்த மாதிரி விமர்சனம் பண்ண மிரட்டுறார் வேற. அப்போ அதுக்கு ஒரு பதில் கூட நாங்கள் கொடுக்க மாட்டோம். இது ஏதோ அண்ணாமலைக்கும் செல்வ பெருந்தகைக்கும் உள்ள வாய்க்கா தவறாறு மாதிரி நாங்கள் இருப்போம், இல்லைன்னா annamalai வந்து இதில் நல்லா மாட்டிக்கிடட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே குதூகலிச்சுட்டு இருப்போம் பின்பக்கமாக இருந்து அப்படிங்கிற மாதிரியான மூத்த தலைவர்கள் நினைச்சாங்கன்னா அது கட்சிக்கு நல்லதில்லை. அண்ணாமலையுடைய வளர்ச்சி கட்சியினுடைய வளர்ச்சி, அதை முத புரிஞ்சுக்கணும்.
தமிழக பாஜகவினோட வளர்ச்சி annamalai வந்த பிறகுதான் அபரிமிதமாக வளர்ந்துருக்கு அப்படின்னா அண்ணாமலையினால பாஜகவுக்கு லாபம். என்னைக்காவது ஒரு நாள் ஒரு இதுல இருந்து வேற ஒரு போஸ்டிங் இல்லை இன்னொரு இதுக்கு போக முடியும். இன்னொரு 3 வருஷம் பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்க முடியும். அதே பிறகு வாய்ப்பு கிடைச்சி நம்ம ஒரு கட்சியை வளர்த்து கொண்டு வந்து ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு மந்திரி சபையோ இல்லைன்னா ஏதோ ஒன்று அமைச்சு அவர் ஒரு மாநில தலைவர் ஒரு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வரணுங்கிறது நிறைய பேருடைய கனவு, நான் உட்பட. அதே மாதிரி அந்த கனவு நிறைவேறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிறைவேறலாம், நிறைவேறாமலும் போகலாம். அரசியல் தானே, எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் நம்ம நிறைவேறும்னு நம்பி நம்ம அதை நோக்கி பயணம் பட்டுட்டே இருக்கோம். மீண்டும் ஒரு காமராஜருடைய ஆட்சி தமிழகத்தில் மலராதா அப்படின்னு ஒரு ஏக்கத்துல இந்த மனிதர் மூலமாக அது சாத்தியப்படுங்கிற ஒரு நம்பிக்கையில அவர் வரணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்ப சாமானியனா ஒருத்தன் என்னுடைய உணர்வு இந்த மாதிரி இருக்கும்போது பாஜகவினுடைய நிர்வாகியா இருந்தவங்க இல்லைன்னா இப்ப இருக்கவங்க தேசிய அளவுல நிர்வாகியா இருக்காங்க, மாநில அளவுல நிர்வாகியா இருக்கக்கூடியவங்க, மூத்த தலைவர்கள், முன்னாள் மாநில தலைவர்கள், இவங்கெல்லாம் என்னதை பண்ணிட்டு இருக்காங்க? ஏன் இதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க? இது ஏதோ annamalai அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை மாதிரி இதை எடுத்துட்டு இருக்கக்கூடிய அவசியம் என்ன? இது கொஞ்சம் ஆரோக்கியமா இதை பத்தி யோசித்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஆரோக்கியமாக யோசித்து இப்போ நான் சொல்றேன் பார்த்தீங்களா, மீண்டும் ஒரு காமராஜரது ஆட்சி தமிழகத்தில் மலரணும், அது திரு annamalai IPS மூலமாக நடக்கணும். அப்படி நடக்கும் பட்சத்தில் தமிழகத்துக்கே அது நல்லதுங்கிற எண்ணத்தை அவங்க உள் வாங்கிக்கிட்டு வந்தால் நல்லது. இது எல்லாம் சேர்ந்து பாஜகவை அங்கே அரியணையில் ஏற்றுறதுனாலே பாஜகவை வந்து பாஜக தானே லாபம். அப்போ பாஜக எனக்கு முக்கியம் இல்லை, என்னுடைய தனிப்பட்ட சுயநலம் தான் முக்கியங்கிற மாதிரி மற்ற தலைவர்கள் எல்லாம் இருக்காங்கங்கிற மாதிரி என்னுடைய புரிதல். அதனால தான் நான் இதை இவ்வளோ தூரம் சொன்னேன். ஹெச் ராஜா நான் பார்த்ததுல அவர் ஒரு மனிதர் தான் நடந்து கத்திட்டு கிடக்காரு. நான் இதில் பார்த்தேன். அதில் பிசிஆர் ஆக்டுக்கும் அவர் ஒரு சட்ட ரீதியான விளக்கமும் சொன்னார். ஜாதிய பேரையே சொல்லாமல் எப்படி பிசிஆர் ஆக்டில் போடுவான்னு கேட்டார். அப்புறம் அதுக்கு கவுண்டர் சொன்னார். அந்த இந்த மாதிரிலாம் மிரட்டல் உருட்டெல்லாம் தேவையில்லைங்கிற மாதிரியும் சொன்னார். இன்னும் நிறைய தகவல்கள் அதை சார்ந்து அவர் பேசியிருந்தார். அப்போ வந்து அவர் ஒரு மனிதர் மட்டும்தானே இதில் வந்து இதுக்கு annamalai அவர்களுக்காக குரல் கொடுக்க முன் வந்து எங்கள் தலைவர் வந்து ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி, உங்கள் தலைவர் வந்து முன்னாள் ஒரு குற்றவாளி அப்படிங்கிறத திருடன் போலீஸு அவ்வளோதானே, எங்கள் தலைவர் போலீஸு, உங்கள் தலைவர் திருடன் அப்படிங்கிற மாதிரி அந்த பாயிண்ட்ல அவர் கரெக்டாகவே அவருடைய ஸ்டைலில் அதுக்கு பதில் சொல்லியிருந்தார். எது எப்படியோ அண்ணாமலையினுடைய திரு annamalai ஐபிஎஸ்க்கு உறுதுணையாக அவர் நிற்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த இடத்துல மற்ற தலைவர்கள் ஏன் வாய் திறக்காம மௌனியாக இருக்காங்கிறது என்னுடைய கேள்வி. மறுபடியும் சொல்றேன், இது மாதிரி இருக்கிறது கட்சிக்கு நல்லது, உங்களுக்கும் நல்லது இல்லை. எந்த எந்த தலைவர்னு நான் சொல்லலை, எந்த யாராக இருந்தாலும் சரிதான், எந்த தலைவர் முன்னாள் நாங்கள் வந்து மூத்த தலைவர்கள் இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்ல இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரிதான், இது மாதிரியான சந்தர்ப்பத்தில் உங்களுடைய கருத்து முக்கியத்துவம் வாய்ந்தது. அது modi யை திட்டுனா எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து ஒரு செய்தி போட்டால் போதும்னு நினச்சது தப்பாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது.
அது modi யை திட்டினாலும் சரிதான், அது நம்மளுடைய சித்தாந்தத்தை சேர்ந்ததாக இருந்தாலும் சரிதான், நான் தேசத்தை பற்றிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், இல்லை திமுகவுக்கு எதிராக நம்ம நிலைப்பாட்டில் உள்ள சில விஷயங்களை கையாளும் போதும் சரிதான். ஏன்னா திமுக தான் இங்கே சித்தாந்த ரீதியான எதிர்கட்சி, எடப்பாடி எதிர்கட்சியே இல்லாமல் போயிட்டு. அதனால் அதுமாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து annamalai திட்டும்போது அது எனக்கு அவருக்கும் இவருக்கும் இடையில உள்ள ஒரு பழைய ஒரு முன்விரோதத்தினால திடீர் அடக்கங்க மாதிரியான இதில் மற்றவங்க எல்லாம் ஓரமாக போகிறதும் சரி கிடையாது. ஒரு விஷயத்தை எடுத்து பேச தலைவருங்கிற முறையில் அவர் பேசுறாரு அப்படின்னா அந்த கருத்தை நாம வந்து வலுப்படுத்தணும்னா மற்ற தலைவர்களெல்லாம் அதை பேசணும், மற்ற தலைவர்களும் அதுக்கு வந்து அதை வலுவூட்டணும். அப்பதான் வந்து அரசியல் சரியா இருக்கும், கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அது சரியா இருக்கும், ஒற்றுமையை காணிக்கிறதாகவும் பார்க்க முடியும். இதுல வந்து யாருமே நான் கண்டுக்க மாட்டேன், ஆனா எலெக்ஷன் அன்னைக்கு எல்லாரும் வந்து annamalai என் தொகுதியில வந்து பிரச்சாரம் பண்ணணுங்கிற மாதிரி எல்லாம் எதிர்பார்க்கிறது சரியாக இருக்காது, அது வெற்றியை நோக்கி போகாது. ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கணும், அதே சமயத்துல உள்ளார்ந்து ஒரு இது இருக்கணும். நம்மளால செய்ய முடியல, நம்மளால ஒரு மாநில தலைவராக இருந்து செய்ய முடியல, ஆனா தம்பி annamalai அவர்கள் செய்யறாரு, எனக்கு அதுல சந்தோஷங்கிற மனப்பான்மைக்கு இருக்கணும். அது வந்து நம்மளை மேலே தூக்கிட்டு போகும். ஆனா வந்து என்ன பண்ணினாலும் நான் குறை தான் சொல்லுவேங்கிற மாதிரி இருந்தேன்னா நீங்க அது என்னைக்கும் நல்லா இருக்காதுங்கிறது என்னது உங்களுக்கு புரியும். யாரை சொல்றேன், பொதுவாக தான் சொல்றேன், ஆனா எல்லாத்தையும் சேர்த்து சொல்றேன். நிச்சயமாக இது பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள், முன்னாள் தலைவர்கள், இன்றைக்கு தேசிய அளவில் பொறுப்புல இருக்கக்கூடியவங்க, எல் முருகன் மாதிரி, எல் முருகனோ நிர்மலா சீதாராமன், இவங்க அமைச்சருங்கிறனால பேரை சொன்னேன், இவங்க எல்லாருமே வந்து இதை யோசிக்கணும். அமைச்சராக இருக்கக்கூடிய இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட இதுல பேசலைங்கிறதுல நமக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா கண்டிப்பாக எல் முருகன் இந்த விஷயத்தை பேசியிருக்கணும். ஏன்னா அவரும் ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர், அவர் தான் இதுக்கு சரியான கவுண்டர் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்காரு. அவர் ஒரு மத்திய அமைச்சருங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட், ஒரு மூத்த முன்னாள் பாஜக தலைவருங்கிறதும் ஒரு முக்கியமான காரணம். அதனால கண்டிப்பாக அவர் கொடுத்துருக்கணும். அவருடைய கடமை பாஜகவுக்காக அவர் செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்யலை அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. இனி வரும் காலங்களில், இனி வரும் பிரச்சனைகள்லையாவது பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து மாநில தலைவருங்கிற முறையில் annamalaiக்கு தோளோடு தோள் கோர்த்து நிற்கணுங்கிறது என்னுடைய ஆசை. நிற்பாங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.